மணிகண்டன் ஒரு ஆர்வமுள்ள குழந்தை. ஆனால் அவனுக்கு டிவி மற்றும் மொபைல் விளையாட்டுகளின் மீது அதிக ஈர்ப்பு. அவன் தினமும் பள்ளியிலிருந்து வந்தவுடன் மொபைலை எடுத்துக்கொண்டு வீடியோ பார்த்து கொண்டே நேரத்தை கழித்து விடுவான். அவனது அம்மா, மணிகண்டா, சிறிது நேரம் புத்தகத்தை எடுத்து படிக்கலாம்ல என்று கேட்டால், அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த வீடியோவை முடிச்சிட்டு அப்புறமா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். ஒரு நாள் இரவு மணிகண்டன் ஒரு கனவு கண்டான். அவன் அறையில் இருந்த புத்தகங்கள் உயிர் பெற்று பேச ஆரம்பித்தது. அதில் ஒரு புத்தகம் பேசுது, மணிகண்டா, நீ எங்களையெல்லாம் மறந்துட்டியா? நாங்கள் பல கதைகளை சொல்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புத்தகம், நாங்கள் உனக்கு அறிவை வளர்க்க உதவுவோம், ஆனால் நீ எங்களை வாசிக்க மாட்டேன்னு சொல்கிற, வாசிக்கிறதையே மறந்து போயிட்ட. அதற்கு டிவி பேசுகிறது, நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லவன் இல்லை. நீங்கள் தினமும் என்னை மட்டும் பார்க்கறதால கண்ணும் மூளையும் களைச்சி போயிடும். மணிகண்டன் அதிர்ச்சியாக விழித்து கொள்கிறான். கனவு மிகவும் உண்மையானது போலவே இருந்தது. அன்னையிலிருந்து அவன் தினமும் ஒரு மணி நேரம் புத்தகங்களை வாசிக்க தொடங்கினான். அவன் புத்தகங்கள்லேருந்து அதிசயமான கதைகளை ரசிக்கிறான், படிக்கிறான், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறான். இப்போது அவன் நேரத்தை சரியாக பகிர்ந்து செலவழிக்கிறான். சிறிது நேரம் விளையாட்டு, சிறிது நேரம் டிவி, ஆனால் அதிக நேரம் புத்தக வாசிப்பு. அவன் நண்பர்களுக்கும் புத்தகம் வாசிப்பதன் மகத்துவத்தை சொல்லிக் கொடுக்குறான். புத்தகங்கள் மனிதனின் உண்மையான நண்பர்கள். அவை அறிவையும் கற்பனையையும் வளர்க்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting friends.